Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
இன்னைக்கு அமித்ஷா சொன்ன பேட்டி நாளிதழில் வந்திருக்கு. ஆங்கில நாளிதழில் அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், பிஜேபி அமைச்சரவையில் இடம்பெறும். திரும்ப சொல்லிட்டாரா? வேறு சில கோபமோ ஒரு அதிருப்தியோ அல்லது வேறு உள் நோக்கத்துடன் கூடிய திட்டங்களோ ஹிடன் அஜெண்டா பிஜேபிக்கு இருக்குதோங்கிறத ஏன் தெரியுமா நான் திரும்ப சொல்றேன்?
நேரட்டிவ் மாதிரி தெரியுதே.
நேரேட்டிவ்ல நடந்த நிஜத்தை சொல்றேங்க. என்டிஏக்கு தலைவர் அவர்தான்னு சொல்றீங்க. ஏன் முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவிலிருந்து ஒன் ஃப்ரம் ஏடிஎம்கேங்கிறார்? ஏன் அதிமுக இருந்து ஒருவர்னு ஏன் சொல்றீங்க? ஏன் எடப்பாடி பேரை சொல்லல?
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
இப்ப இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்துடுச்சா, நாளைக்கு ஹிண்டோல ஒரு பேட்டி கொடுப்பார் அமித்ஷா. அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு வாரம் கழிச்சு கொடுப்பார். அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், எடப்பாடி இதற்கு ஒரு தெளிவான முற்றுப்புள்ளி வைக்காத வரை. ஆமா, எப்போதும் முதலமைச்சரை டெல்லி தானே தீர்மானிக்கும்னு கேஷுவலா சொல்றாரு. எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு பெரிய பொய் அது. எதுக்கு அவரே மண் எடுத்து தலையில போட்டுக்கிறார்? எதுக்கு இல்லாத ஒண்ணு எடப்பாடி கொண்டு வந்து திணிக்கிறார்? இப்ப புரியுதுங்களா எதுக்காக வருது தலையில மண்ணை வாரி போட்டுக்கிறார்? நான் சொல்றேன், நீங்க உங்க தலையில மட்டும் போடல, உங்கள் தலையில ரெண்டு வாளி மண்ணை போட்டுக்கிட்டு அதிமுகவை சவக்குழிக்குள்ள தள்ளுற மாதிரி இவர் அவமானப்படுத்துறார்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆரம்பத்தில் இருந்தே இந்த கூட்டணி அமைந்ததில் இருந்தே கூட்டணி ஆட்சியா இல்லை ஆட்சி இல்லை அதிகாரமா இந்த மாதிரியான நிறைய முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருந்தது. இது முற்றுப்புள்ளி வைக்கப்படுமாங்கிற கேள்வி இருக்கிறப்போ இப்போ அமித்ஷா அவர்களுடைய அந்த பேட்டி, நாங்கள் அமைச்சரவையில் பங்கு பெறுவோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு அமித்ஷா. அதற்கு பதிலாக இபிஎஸ் அவர்கள் பேசும்போது தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறத இபிஎஸ் பதிவு செய்கிறார். இது போதுமா?
அமித்ஷா உள்ளிட்ட பிஜேபியினருடைய கருத்துக்கள், அவங்களுடைய அரசியல் பார்வை, அவங்களுடைய அரசியல் எதிர்காலம், அரசியல் அபிலாஷைகள், இதையெல்லாம் வச்சு பார்த்தா அவங்க தங்களுடைய பார்வையில் பாதையில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, உறுதியாக இருக்கிறாங்க. ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறதுல அவங்க அதை நோக்கிய பயணத்தில் உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா காஷ்மீர் முதல் பாண்டிச்சேரி வரையெல்லாம் மோடி ஒரு சொல்கிறதுக்காகவே பாண்டிச்சேரியில் சில கலாட்டாவெல்லாம் பண்ணி அங்கே ஒரு மாதிரி ஆட்சியை கவிழ்த்து அந்த ஆட்சியை உருவாக்குனாங்க. அப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குமே அப்படின்னு நீண்ட காலமாக அந்த ஏக்கத்திலேயே இருக்கிற அந்த கனவை நனவாக்குறதுக்கு அவங்க அந்த பாதையில் ஸ்டெடியாக பயணிக்கிறாங்க, உறுதியாக பயணிக்கிறாங்க.
அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு சரி வராது, குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாகவே சொன்னால் அது சுத்தமாக எடுபடாது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாங்களோ இல்லையோ அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பதுங்கி பதுங்கி அதிமுக மெதுவாக சொல்ல ஆரம்பித்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி எடப்பாடி சொல்லியிருக்க மாதிரி தனித்து தான் ஆட்சி அமைப்போம், பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு, கூட்டணி ஆட்சி சரி வராது அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர் தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி வாயிலிருந்து வரல, உறுதியான வார்த்தை வரல. தவறு அதிமுக இருந்து தான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். ஆசை பிஜேபி இருந்து தொடங்கியிருக்கலாம். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய அதிமுக அதை செய்ய தவறியதன் மூலமாக, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய தவறியதன் மூலமாக ஒரு சிக்கலை நோக்கி இந்த கூட்டணியை தெரிஞ்சோ தெரியாமலோ கொண்டு போயிட்டு இருக்கிறார். இதை இந்த நிலையில வச்சுக்கிட்டு ஒரு என்ன சுற்றுப்பயணம் போனாலும் எத்தனை வீர வசனங்கள் பேசினாலும் அது எடுபடாது. அதிமுக தொண்டர்கள் மத்தியிலேயே ஒரு குழப்பமும் ஒரு கோபமும் தான் வரும். என்னன்னா, அமித்ஷா அன்னைக்கு கூட்டணி அறிவிக்கிற போது சொன்னார், இந்தியில சொன்னார், எங்களுக்கு மறுக்க இடம் இல்லை, வாய்ப்பு இல்லை, பேச முடியலன்னு 1000 காரணம் சொன்னால் 4 நாள் அமைதியாக இருந்தார். கூட்டணி ஆட்சிங்கிறத கேட்டுட்டு தொலைக்காட்சிகளில் தமிழ் நாளிதழ்கள் எல்லாம் தலைப்பு அப்படி தான் போட்டாங்க, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அப்படின்னு. கிட்டத்தட்ட பிஜேபி பங்கு பெறதை அந்த வார்த்தையில சொன்னாங்க. அப்புறம் 4 நாள் கழிச்சு கமாவை நீங்கள் அங்கே போட்டுட்டீங்க, அமித்ஷா அப்படி சொல்லலை அப்படின்லாம் சொன்னாரே தவிர எடப்பாடி செய்த முதல் தவறு அங்கேதான். விளக்கம் சொல்வதாக நினைத்து 4வது நாள் பத்திரிகையாளர்கிட்ட வந்தார் இல்லையா, அன்னைக்கே அமித்ஷாவை கோட் பண்றதை விட்டுட்டு அமித்ஷா என்ன வேணாலும் சொல்லியிருக்கட்டும், எங்களுடைய நிலைப்பாடு அதிமுகவின் நிலைப்பாடு இதுதான், தனித்து நாங்கள் ஆட்சி இடங்கள் கிடைத்தால் கூட, தனிப்பெரும்பான்மை கிடைத்தால் கூட அதிமுக தான் தனித்து ஆட்சி அமைக்கும், அதுதான் எங்கள் கட்சியின் நிலைப்பாடுன்னு அன்னைக்கு அவர் சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த விவாதம் இவ்வளவு தூரம் வந்திருக்காது.
ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதை தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க.
இதை யாருங்க சொல்லணும்? யார் சொல்லணும்? இன்னைக்கு செல்லூர் ராஜு பஸ்ஸை பிடிச்சு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிறார். அவரா முதலமைச்சர் வேட்பாளர்? ராஜேந்திர பாலாஜியா முதலமைச்சர் வேட்பாளர்? ஒரு கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறீங்க, என்டிஏக்கு நீங்க தான் தலைவர், அதிமுகவுக்கு நீங்க தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்ல தயங்குகிற அமித்ஷா கூட தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு எடப்பாடி தான் தலைவர்னு சொன்ன பிறகு கூட அந்த அங்கீகாரத்தை அடையாளத்தை வைத்துக்கொண்டு இவர் டாமினேட் பண்ண வேண்டாம், தன்னுடைய இருப்பை காட்டுறதுக்காவது, நியாயமான இருப்பை காட்டுறதுக்காக அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாரு இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆயிருக்காது. எல்லாம் முடிஞ்சு மாறி மாறி சொல்லி இரண்டாம் கட்டத்தில் நீங்க சொன்ன மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லிவிட்டார்களே, வைகை செல்வன் அறிவித்து விட்டாரேன்னு சொன்ன பிறகுதான் இன்னைக்கு அமித்ஷா சொன்ன பேட்டி நாளிதழில் வந்திருக்கு. ஆங்கில நாளிதழில் அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், பிஜேபி அமைச்சரவையில் இடம்பெறும் திரும்ப சொல்லிட்டாரா?
தனி பெரும்பான்மையுடன் அமைக்கிறாங்க, ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எப்பவும் மெஜாரிட்டி கட்சி தான். இதை சப்போஸ் நம்ம 2006 அந்த மைனாரிட்டி திமுக ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, அப்போ கூட யாரும் வந்து பங்கு கேட்கல.
ஆமா ஆமா, அந்த சூழல் அமைஞ்சது இல்ல,
அப்படி கேட்டதும் அது சரியாயிருச்சு. அது காங்கிரஸ் பாமக வெளியிலேருந்து ஆதரவு அப்படி போயிருச்சு, சரியா அப்படி போயிருச்சு.
கரெக்ட், அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டாங்க. ஆமா,
ஆனா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிரதான கட்சி தான் ஆட்சி அமைக்கும், மந்திரி சபை அவங்க தான் அமைப்பாங்க.
அமித்ஷா சொல்ற அர்த்தம் என்ன தெரியும்?
அதை தான் அவர் அழுத்தி சொல்றாரு. ஏன்னா ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. அமித்ஷா சொல்றதெல்லாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்றது திமுகவுக்கு மட்டும்தான் கூட்டணி தர்மமா? அதிமுகவுக்கும் இருக்கலாம்ல. அதனால இந்த வார்த்தையை அழுத்தி அவர் சொல்லியிருக்கலாம்ல.
இவர் இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான், இதை இப்ப மட்டும் சொல்லலை, மதுரையில் ஒரு பொதுக்கூட்டத்திலையும் இந்த வார்த்தையை அவர் சொன்னார், அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன பிறகு அமித்ஷா சொல்றாருன்னா, அவர்கள் தனிப்பெரும்பான்மை 118 இடங்களில் அதிமுக ஜெயித்தாலும் பிஜேபி அமைச்சர்கள் இடம்பெறுங்கிறத அமித்ஷா சொல்ற வார்த்தை. நான் சொல்லட்டுமா? இதை தவிர ஒரு அர்த்தமே கிடையாது. 118 கீழே 110 இடங்கள்ல அதிமுக ஜெயித்தாலும் கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்ற உரிமை எடப்பாடிக்கு கிடையாது. டிஃபால்ட்டா அங்கேதான் வந்து நிற்கும். யாருடைய தயவாலே ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாகணும். எனக்கு ஒரு 5 இடம் வேணும், 3 இடம் தேவைப்படுது, சேஃப்டியாக ஒரு 5 வாங்குவோம் 10 வாங்குவோம்னா எந்த கட்சிக்கிட்டே அது பிஜேபி உட்பட எவரிடம் போய் ஒரு நின்னாலும் அமைச்சரவையில் இடம் தந்தால்தான் வருவோம்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட திமுகவையும் அண்ணா திமுகவையும் தவிர மீதி 2 அணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஆட்சியில பங்கு பெறணுன்ற ஆசை வந்துடுச்சு. அப்ப நீங்க யாரும் அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப அமித்ஷா சொல்றதுடைய அர்த்தம், ரிசல்ட் எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்து விட்டால் நாங்க அமைச்சர்கள் இடம் பெறுவோங்கிறார். அப்ப எடப்பாடி என்ன சொல்லியிருக்கணும்? தனிப்பெரும்பான்மை கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சொல்ல முடியாது, தனிப்பெரும்பான்மை கிடைத்து நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்ல அவர் தயங்குறதுனால தான் இப்போ இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்துடுச்சா, நாளைக்கு ஹிண்டுல ஒரு பேட்டி கொடுப்பார் அமித்ஷா, அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு வாரம் கழிச்சு கொடுப்பார். அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். எடப்பாடி இதற்கு ஒரு தெளிவான முற்றுப்புள்ளி வைக்காத வரை நீங்க கூட்டணி தர்மத்தை மதிச்சு அப்படி இல்லை, அது நம்ம அது ஓகே தான் நீங்க சொன்ன ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாம ஆள் அனுப்பியாவது, இல்லை நைட்ல யாரையாவது வச்சு ஃபோன் பண்ணியாவது, ஜி இப்படி பேசாதீங்க, தொண்டர்கள் குழம்பி போயிருக்கிறாங்க, கோபத்தில் இருக்கிறாங்க, தேர்தலுக்கு முன்னாடி இப்படி சொல்ல வேண்டாம், இடங்கள் குறைஞ்சா கூட்டணி ஆட்சிங்கிறது தவிர்க்க முடியாது, அதை தேர்தல் முடிஞ்சு பார்த்துக்கலாம் இப்படின்னு கன்வின்ஸ் பண்ண வேண்டிய எடப்பாடி திரைக்கு பின்னால், திரைக்கு முன்னால் இவ்வளவு விவகாரங்கள் வெளியில வந்த பிறகு மௌனமாகவும் மிக முழுமையாகவும் சொல்லாத இருக்கிறத பார்த்தா, இவர் சுற்றுப்பயணம் போறார் இல்லையா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அவருக்கு பலன் அளிக்காது. ஏன்னா தொண்டர்களே சோர்ந்து போயிடுவான். அதிமுக தொண்டர்கள் இப்ப கோபத்தில் இருப்பாங்க, நம்மளை உரசிக்கிட்டே இருக்காங்களே, நம்ம தலைவரை உரசி உரசி பார்க்குறாங்க. எடப்பாடி மீது அபிமானம் கொண்டவர்கள் கூட கோபத்துல தான் இருப்பாங்க. அந்த எடப்பாடி வர்றாரே நான் போய் உற்சாகமை போய் கலந்துக்கோங்கிற அந்த எண்ணமே வராது. இதை முதல்ல எடப்பாடி புரிஞ்சிக்கவே மாட்டார். இன்னைக்கு பதில் கொடுக்கறதா நினைச்சு திருப்பி குழப்பத்தை தொடர்றார். சார், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க, தனிப்பெரும்பான்மை கிடைக்குதோ கிடைக்கலையோன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் சொல்றது வேற, தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்குங்கிறது வேற. அமித்ஷா சொல்வது தனிப்பெரும்பான்மை அதிமுகவுக்கு கிடைத்தாலும் நாங்கள் அமைச்சர்கள் இடம்பெறுவோங்கிறார். அதுதான் அவர் சொல்ற அர்த்தம். தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னா அதை கிளைம் பண்ற உரிமை எடப்பாடிக்கே கிடையாது. இவங்க லெட்டர் கொடுத்தா தானே கவர்னர்கிட்ட போய் லிஸ்ட் கொடுக்க முடியும். எவர் ஒருவரும் இப்போ கிருஷ்ணசாமி சேரான்னு வச்சுப்போம், ஜெகன்மூர்த்தி 2 எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு, பிரேமலதா ஒருவேளை அணியில சேர்ந்தா கூட பிரேமலதா ஒரு 7 இடம் ஜெயிக்கிறாங்க. இவர்கள் எவர் ஒருவர் எம்எல்ஏக்கள் கையில வச்சிருந்தாலும் அந்த ஆதரவு கடிதத்தில் வாங்கி 118 எனக்கு மினிமம் வந்துருச்சுன்னு லெட்டரை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுக்கணும்ல, அந்த லெட்டரை திரட்டுற போதே கூட்டணி ஆட்சிங்கிறது ஒப்புட்டுவாங்க. தேர்தலுக்கு பிறகு இதெல்லாம் நடக்கலாம்.
யாருமே தடுக்க முடியாது. யாரும் கிளைம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொடி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. எடப்பாடியே உங்களை தேடி வருவார். என்ன துறை வச்சுக்கிறீங்க, இந்த துறை கொடுக்குறேன், ரெண்டு எம்எல்ஏ வச்சுருங்க, ஒன்று வாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் தான் இறங்கி வருவார். காலம் அந்த சூழலுக்கு இட்டு செல்லும்.
மத்தியில பாஜக மாதிரி
அதை காலம்தான் தீர்மானிக்கணுமே தவிர இப்படி தேர்தலுக்கு முன்பாடியே ஒரு ஏகாதிபத்தியத்தை காமிச்சு தங்களுடைய ஆதிக்கத்தை காமிச்சு ஒரு பெரிய கட்சி மேல நீங்க திணிக்க நினைச்சீங்கன்னா அதனாலதான் அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், கோபத்துல இருப்பாங்க, ஆவேசப்படுவாங்க, ஆதங்கப்படுவாங்கன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு எடப்பாடி சொன்ன பதிலும் போதுமானது அல்ல.
இபிஎஸ் கூட இந்த முரண்பாட்டை எதுவும் விரும்புறாரா? பாஜகவோட பயணிக்கிறதுல அவருக்கு விருப்பம் இருக்குதா? இல்ல அது தெரிஞ்சே இது போற அளவுக்கு போகட்டும், முறித்து கொள்ளும் போது முறித்து கொள்ளலாம்ங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாரா?
அப்படி வருவாருன்னு தெரியல. ஏன்னா எவ்வளவோ விமர்சனங்கள் வரும்னு தெரிஞ்சானா அன்னைக்கு உலகமே லைவ்ல பார்த்துட்டு இருக்கிற போது அவரை கிட்டத்தட்ட ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி தான் அவரை கொண்டு போய் உட்கார வச்சு அந்த கூட்டணி அறிவிச்சாங்க. அதுக்கே உடன்பட்ட எடப்பாடி அவ்வளவு சுலபத்தில் அதை முறிச்சுக்கிட்டு வருவாருன்னு நான் பார்க்கல.
அவர் எங்க கொச்சப்படுத்துற மாதிரி இருந்தது?
ஏன்னா ஏங்க ஒரு கட்சியினுடைய கூட்டணிக்கு அவர் தாங்க தலைவர் சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட அவரை பேச விடலையே. இந்த கூட்டணி அமைந்ததில் எனக்கு மகிழ்ச்சி, அந்த பிரஸ் மீட்டை கவனிச்சிங்கல்ல, ஒரு வார்த்தை அவரை பேச விட்டீங்களா? அதுதானா?
பேச உடலையா? இவருக்கு பேச விருப்பம் இல்லையா?
அதுதான் தப்புங்கிற. அன்னைக்கு நீங்க விட்டு கொடுத்ததுனாலதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களை மேலே ஏறி மிதிக்கிறாங்கன்னு சொல்றேன். அது கொச்சைப்படுத்தும் தான். தனிநபர் எடப்பாடியே அல்ல, அண்ணா திமுக அன்னைக்கு அவமானப்படுத்தப்பட்டது. கூட்டணிக்கு தலைமை நீங்க தான் தலைமை, மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டுக்க சட்டம் என்னதுங்கிற மாதிரி நீங்க தான் தலைவர், நீங்க தான் தலைமைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை கூட பேச விடல. கூட்டணி ஆட்சின்னு அறிவிக்க போறேன், உங்களுக்கு அதில் சம்மதமா டிஸ்கஷன் நடந்துச்சான்னு தெரியல, தமிழ்ல நடத்துனாங்களா, இங்கிலீஷ்ல நடத்துனாங்களா, ஹிந்தியில நடத்தினாரா, அமித்ஷா என்ன சொன்னார், மொழிபெயர்த்தவர் என்ன சொன்னார், இத்தனை குழப்பம். நான் ஏதோ பேட்டிக்காக சொல்லலை. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு என்னதாங்க நடந்துச்சு? குருமூர்த்தி எல்லாம் ஏதோ போன்ல பேசுனதா சொன்னாங்க. அதெல்லாம் பேசி லேட்டாகும் தானே பிரஸ் மீட் லேட் ஆகிட்டே போச்சு, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு அதிமுக உரிய மரியாதையே கொடுக்கல. சரி, இவராவே எடுத்துக்க, அன்னைக்கு எடுக்க முடியல. அடுத்த 4 நாள் கழிச்சு நான் சொன்ன மாதிரி தெளிவுபடுத்துறாரு. அன்னைக்காவது ஸ்ட்ராங்கா சொல்ல வேண்டாமா? குறைந்த இடங்கள் கிடைத்தால் அப்புறம் பார்க்கலாம், அதை காலம் தீர்மானிக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இடம் கிடைத்தால் நாங்கள் மட்டும்தான் ஆட்சி அமைப்போம்னு ஏன் தெளிவா சொல்ல மாட்டார்?
சரி, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ப்ரெஸ் மீட்ல காலையிலேருந்து எல்லாம் சேரை மாத்தி போட்டு எல்லாம் முடிகிறதுக்கு ஈவினிங் ஆச்சு அந்த ப்ரெஸ் மீட் அமைகிறதுக்கே வந்து. அப்ப அந்த கோபம் கூட பாஜகவுக்கு இருக்குமோ, நம்மளை கூட்டணிக்கு வர்றதுக்கு அலைய விட்டுட்டாரு இபிஎஸ் அப்படின்னு.
இல்லை ஏதோ கோபம், அது மட்டுமானு தெரியல, வேறு சில கோபமோ ஒரு அதிருப்தியோ அல்லது வேறு உள் நோக்கத்துடன் கூடிய திட்டங்களோ ஹிடன் அஜெண்டா பிஜேபிக்கு இருக்குதோங்கிறத ஏன் தெரியுமா நான் திரும்ப சொல்றேன், பல தடவை சொல்லிட்டு இன்னைக்கு சொல்றேன். இந்த நிமிடம் வரை தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை விரட்டி அடித்து என்டிஏ ஆட்சி அமையும், அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராவாருங்கிற வரைக்கும் அமித்ஷா வார்த்தையை சொல்லிட்டார். ஆனால் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லவே இல்லை அவர். நிஜம் எங்கேயாவது பார்த்தீங்களா? அமித்ஷா வாயிலிருந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு மதுரையில பேசுற போதோ, பொதுக்கூட்டத்திலேயோ மாநாட்டிலேயோ, ஆங்கில நாளிதழுக்கு கொடுக்குற போது, பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? சொல்லவே இல்லை. உண்மை இப்படி இருக்கிற போது இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற வசனத்தை அறிமுகப்படுத்தி அந்த லோகோவை அறிமுகப்படுத்துகிற நிகழ்ச்சி தலைமை களத்தில் நடந்த போது எடப்பாடி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்.
ஆமா, எப்போதும் முதலமைச்சரை டெல்லி தானே தீர்மானிக்கும்னு கேஷுவலா சொல்றாரு. எவ்வளோ பெரிய அபத்தம், எவ்வளோ பெரிய பொய் அது. எதுக்கு அவரே மண் எடுத்து தலையில போட்டுக்கிறார்? எந்த காலத்துல அதிமுகவின் முதலமைச்சர் டெல்லி தீர்மானிச்சது? காங்கிரஸ் கட்சியோட அதிமுக கூட்டணி வைத்த போதும் சரி, எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, பிஜேபியோட அதிமுக கூட்டணி வைத்த போதும் சரி, ஜெயலலிதாவும் சரி, எடப்பாடியும் சரி, எப்ப முதலமைச்சர் அவங்க முடிவு பண்ணாங்க? எதுக்கு இல்லாத ஒண்ணை எடப்பாடி கொண்டு வந்து திணிக்கிறார்? இப்ப புரியுதுங்களா எதுக்காக வருது தலையில மண்ணை வாரி போட்டுக்கிறார்? நான் சொல்றேன், நீங்க உங்க தலையில மட்டும் போடல, உங்கள் தலையில ரெண்டு வாளி மண்ணை போட்டுக்கிட்டு அதிமுகவை சவக்குழிக்குள்ள தள்ளுற மாதிரி இவர் அவமானப்படுத்துறார். அவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை இந்த கட்சியுடைய முதலமைச்சர் வேட்பாளரை டெல்லியில யாருங்க முடிவு பண்ணணும்? எந்த காலத்துல முடிவு பண்ண? இல்லாத ஒண்ணு எதுக்காக சொல்றார்? சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றார், அதான் அமித்ஷாவே சொல்லிவிட்டாரு, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அமித்ஷா சொல்லிட்டாரா? எங்க சொன்னார்? அந்த நாளை, அந்த நிகழ்வை சொல்லி காட்ட சொல்லுங்க. அந்த டிவி பேட்டியில, இந்த பேப்பர்ல கொடுத்த பேட்டியில, இல்ல பத்திரிகையாளர் சந்திப்புல, எங்கேயாவது ஒரு இடத்துல எங்க சொன்னாரு?
பிரஸ் மீட்ல சொன்னார்ல, இபிஎஸ்ஸின் சீரிய தலைமையில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாரு.
இல்ல. அடுத்து சரி, அடுத்து இப்போ என்டிஏக்கு தலைவர் அவர் தான். சோனியா தலைமையில அந்த தேசிய முற்போக்கு யூபிஏ கவர்மெண்ட் இருக்குல்ல, அதோட சேர்பர்சன் யாரு? சோனியா காந்தி தான். பிரதமர் யாரு? யார் இருந்தா? மன்மோகன் சிங். புரியுதுங்களா? தலைவர் அவர் தான், கூட்டணிக்கு தலைவர் அவர் தான். பிரதமர் யாரு? நம்ம கண்ணால பார்த்த சமீபத்திய உதாரணத்தை சொல்றேன். இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, நேரேட்டிவ் இல்ல, நடந்த நிஜத்தை சொல்றேங்க.
இது நேரட்டிவ் மாதிரி தெரியுது.
என்டிஏக்கு தலைவர் அவர் தான் சொல்றீங்க. ஏன் முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவிலிருந்து ஒன் ஃப்ரம் ஏடிஎம்கேங்கிறார்? ஏன் அதிமுக இருந்து ஒருவர்னு ஏன் சொல்றீங்க? ஏன் எடப்பாடி பேரை சொல்லல?
இது ஒவ்வொன்னுத்துக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம்னு யோசிக்கலாம்ல.
இல்ல, ஒன்னொன்னுக்கு இல்ல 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 இல்ல
நீங்க பேசுறத பேசுங்க, ஆனா இங்க முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எனக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரையும் வெளிப்படையா சொல்லணும் அவசியம் இல்லை.
அப்படின்னு ஒரு தடவை.
அவர் நினைச்சிருக்கலாம்ல, 10 சீட்டு கொடுக்கிற பாஜகவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு யோசிச்சிருக்கலாம்ல.
சரி சரி, கேட்டுட்டீங்களா? கேட்டு முடிச்சிட்டீங்களா? ஒவ்வொரு முறையும் சொல்ல வேண்டாம். ஒரு தடவை கூட சொல்லாம இருக்கிறது முட்டாள்தனம், அடிமைத்தனம், ஆபத்தானது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க. எடப்பாடி புரிஞ்சுக்கிறலாம் அப்புறம். எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா அது? கூட்டணியின் உருவாக்கி முதன் முதல்ல சுற்றுப்பயணத்தை தொடங்குறீங்க, மக்கள்கிட்ட போய் என்ன சொல்லுவீங்க? பக்கத்துல யாரை நிக்க வச்சிருக்கிறார்? ஒரே கூட்டணி கட்சி யார் நின்றுந்தா? ரெண்டு பக்கமும் பஸ்ல அவர் ஏறும்போது யார் பக்கத்துல நின்றுந்தா? நயினார் நாகேந்திரன் இந்த பக்கம், எல்முருகன் இந்த பக்கம், ரெண்டு பேர் யாரு?
பாஜக.
பாஜக. அவருடைய ஸ்டாண்ட் அவர்களே சொல்லுது அமித்ஷா முடிவு செய்வார்னு. அந்த அமித்ஷா என்ன சொன்னாருங்கிறது முக்கியத்துவம் பெறுமா பெறாதா? அவர் இன்னைக்கு காலையில வரைக்கும் அமைச்சர் நாங்கள் இடம் பெறுவாங்கிறார், நீங்க தனித்த ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க மறைமுகமா. அதை கூட வெளிப்படையா சொல்ல மாட்டீங்க. திரும்பவும் தப்பு செய்யறான்னு அதுக்கு தான் சொன்னேன் நான். ஸோ அமித்ஷா சொல்ற ஒன்னொன்னுக்கு பதில் சொன்ன அவசியம் இல்லை. அவர் சொல்றத முக்கியமான ஒரு கொள்கை முடிவுல கை வைக்கிற போது எங்கள் கொள்கை என்னன்னு ஒரு தடவையா சொல்லணுங்க.
ஒவ்வொரு முறை சொல்வது வேறு, ஒரு தடவையாவது சொல்வதுங்கிறது வேறு. இவர் ஒரு தடவை கூட இன்னும் தெளிவாக சொல்ல மாட்டார். அவர் சொல்லாததை சொல்றார், நடக்காததை சொல்றார். அப்பதான் அது ஆபத்துன்னு நான் சொல்றேன். இப்பவும் நான் சொல்றேன், எடப்பாடி உறுதியா ஒரு தடவை சொல்லணும், எங்கள் கூட்டணியினுடைய தலைவர் நான் தான், முதலமைச்சர் வேட்பாளரும் நான் தான், யாருடைய அனுமதி தேவையில்லை, நானே சொல்றேன். நானே சொல்றேன்னா இந்த 30 ஆண்டு கால, குறைஞ்சபட்சம் 30 ஆண்டு கால கூட்டணி அரசியலை கவனிச்சுட்டு வந்துட்டு நான் சொல்றேன். அவர் சொல்றதுக்கு முழு தகுதி இருக்கு எடப்பாடி சொல்றதுக்கு. ஏன்னா தலைவரே அவர் தானே. அமித்ஷா சொல்றது சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், தலைவர் ஒரு தடவை அடிச்சாலும் நச்சுன்னு அடிச்சாரியான்னு சொல்ல வைக்கணுங்க. அதைத்தாங்க தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த வார்த்தை இன்னும் தெளிவாக வராத வரைக்கும் எடப்பாடி என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் அதனால அரசியல் பலன் இருக்காது.
சரி, இந்த கருத்துக்களை பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.